வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pm Kisan Samman Nidhi Yojana திட்டத்தின் கீழ் பதினேழாவது இன்ஸ்டால்மெண்ட் எப்பொழுது ரிலீஸ் ஆகும் என்று நிறைய பேர் காத்திருந்தனர். அதை பற்றின ஒரு சூப்பரான நியூஸை வேளாண் மற்றும் விவசாயிகள் நலன் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் தெரிவிச்சுக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக pm Kisan Samman Nidhi Yojana திட்டமானது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருந்த இந்த திட்டத்தில் மூன்று தவணைகளாக பிரிக்கப்பட்டு இரண்டாயிரம் வீதம் ஏப்ரல், ஜூலை, ஆகஸ்ட், நவம்பர் மற்றும் டிசம்பர், மார்ச் என மூன்று தவணைகளில் நிதியுதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் இதுவரை பதினாறு தவணைகள் வழங்கப்பட்டிருந்த நிலையில் பதினேழாவது தவணை எப்பொழுது வழங்கப்படும் என்று விவசாயிகள் காத்திருந்தனர். விவசாயிகளுக்கு நிதியுதவி வழங்கும் இந்த பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் இதுவரை இ kyc வெரிஃபை செய்தவர்களுக்கு பதினேழாவது தவணை இன்று, அதாவது ஜூன் பதினெட்டு அன்று வாரணாசி, உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் விடுவிக்கிறார். ஸோ pm kisan yojana திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இந்த நிதியுதவி திட்டத்தின் கீழ் இணைந்துள்ள விவசாயிகளின் வங்கி கணக்கில் இன்று நேரடியாக பதினேழாவது தவணை தொகைக்கான இரண்டாயிரம் ரூபாய் டெபாசிட் செய்யப்படும் என்று செய்திகள் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் pm kisan yojana திட்டத்தின் கீழ் பதினேழாவது தவணையாக இருபதாயிரம் கோடி ரூபாயை பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியில் இன்று ஜூன் பதினெட்டு விடுவிப்ப இருப்பதாக மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நலன் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். பதினேழாவது தவணை தொகை விடுவிக்கப்படுவதன் மூலம் ஒன்பது கோடியே இருபத்தி ஆறு லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகள் பயனடைவார் எனவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை நாடு முழுவதும் பதினேழு கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் ரூபாய் மூன்று லட்சத்தி நான்கு ஆயிரம் கோடிக்கு மேல் வழங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். இன்று ஜூன் பதினெட்டு உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்கான pm kisan yojana திட்டத்தின் நிதியுதவியின் கீழ் பதினேழாவது தொகையை விடுவிக்க உள்ளதாக Shivraj Singh Chouhan அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ இவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தா சூப்பரான இன்ஃபர்மேஷன். பதினேழாவது தவணை தொகைக்கான தேதியை விடுவிச்சிட்டாங்க. ஸோ யார் யார் ekyc முடித்திருக்கிறீர்களோ கட்டாயம் உங்களுடைய வங்கி கணக்கில் பதினேழாவது தவணை தொகை இன்று கட்டாயம் வரும். ekyc இதுவரை முடிவிக்காதவர்கள் கண்டிப்பாக நீங்கள் ekyc முடிக்க வேண்டும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பே நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.